அம்மா உள்ளே வரலாமா? எப்படி இருக்கீங்கம்மா?
ஆ வாங்க தங்கம். தங்கம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் தங்கம்.
நல்லா இருக்கேம்மா.
வாங்க வாங்க, வணக்கம், வாங்க வாங்க.
வணக்கம்மா. எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தங்கம். நீங்க நல்லா இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வாங்க தங்கம். ரொம்ப தூர தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க என்னை தேடி.
சரிம்மா, ஓகே.
என் மகன் எப்பவுமே நல்லா இருக்கணும்.
நன்றிம்மா, நன்றிம்மா. கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம் தங்கம், திடீர்னு வந்திருக்கீங்க, என்னால் நம்பவே முடியல.
எப்படி? ஆ
அவ்வளோ தூரம் சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க.
எல்லாம் கிடையாது. நீங்கள் என்னை பஸ் பையனான்னு சொன்னீங்க, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
சரி நம்ம ஊருக்கு வந்திருக்கோம், சரி உங்களை பார்த்துட்டு போயிடுவோமே அப்படின்தாம்மா.
ரொம்ப சந்தோஷம். எங்கள் எங்களை பெற்றவங்க கூட எங்களை தேடி வந்து பார்க்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க இந்த உலகத்தில். ஆனால் நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து நான் மகன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக வந்திருக்க தங்கம்.
ஆ
அதுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா.
எப்போவுமே நல்லா இருப்ப தங்கம். மனசு வாங்க சாப்பிடலாம்.
சரிம்மா, சாப்பிடலாம்.
ம்
போதும்மா, சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
சரி தங்கம், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன்.
ஆ நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
சிக்கன் ஃபஸ்ட்டு சிக்கன் வைக்கிறது, மட்டன் குழம்பு வைக்கிறதா?
நீங்கள் எது நீங்கள் எது வேணாலும் வைங்க.
சரி, ஃபஸ்ட்டு கிரேவி மட்டன் குழம்பு ரெண்டுமே தரேன்.
ஆ நீங்கள் செஞ்சது தானே?
நாங்கள் செஞ்சதை தங்கம், ஆசை ஆசையாக செஞ்சோம். காலையில் நேரமாக எழுந்திரிச்சிட்டோம்.
ஆ போதும் போதும்மா, நான் சாப்பிட்டு. எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
இல்லை தங்கம், இது உண்மையில ரொம்ப ஆசை.
ஆ
எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ஒரு பாசத்தோடு கூப்பிடுவாங்கன்னு தான் நினைக்கிறோம்.
ஆ
ஆனால் ஒரு ஒரு பொழுதும் அப்படி ஒரு பாசம் யாரும் கொடுத்ததே இல்லை தங்கம்.
போதும் போதும்மா, நாங்கள் இருக்கோம்மா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
ரொம்ப சந்தோஷம் தங்கம். நீங்கள் எப்பவுமே இருக்கணும்னு தான் நான் உங்களை ரொம்ப தேடிக்கிட்டே இருக்கேன்.
இப்போ பாருங்க. இல்லை நான் வந்து ஆக்சுவலி வந்துட்டோம், எப்படியாவது பார்த்துட்டு போயிடுவோம். சரி நம்ம வந்துட்டு போனால் அவங்க மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
கண்டிப்பாக தங்கம், ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு நிறைய இருக்கு.
நீங்களும் சாப்பிடுங்க அப்படியே.
ம் சாப்பிட்ற தங்கம், நீங்கள் சாப்பிடுங்க.
சரி என் கூட சாப்பிடுங்க அப்படியே.
சாப்பிட்றவங்களுக்கு பரிமாறிட்டு சாப்பிட்ற தங்கம். பிடிச்சிருக்கா?
இல்லை சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். அம்மா ஆசை ஆசையாக சமைச்சது உங்களுக்காக.
எனக்கு எப்படி சொல்கிறது தெரில, ஒரு மாதிரி
அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அக்கா. நான் கொஞ்சம் செஞ்சேன், அவங்க கொஞ்சம் செஞ்சாங்க.
எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல. இந்த மாதிரி ஒருத்தவங்க வீட்டில் உட்கார வச்சு.
கண்டிப்பா அப்படி இல்லை தங்கம், ரோட்ல எவ்வளவோ பேருக்கு நீங்க பண்ற அந்த உதவியெல்லாம் நான் பார்க்கும்போது எங்களால் பிள்ளை பெக்க முடியல தான். ஆனா உன்ன மாதிரி ஒருத்தங்க பிள்ளைய மனசுல நினைச்சுக்கிறது நாங்க பெத்ததுக்கு சமம். அந்த ஒரு சந்தோஷத்தால தங்கம் நான் கூப்பிட்டுருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிடுச்சு.
கண்டிப்பா தங்கம். அதாவது இறைவன் எப்பவுமே நல்லவங்களை நம்ம கூட வச்சுக்கிட்டே தான் இருப்பார், ஒதுக்கி வைக்கவே மாட்டாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா சராசரியா வாழணும்னு ஆசை.
ஆ
ஆனா எங்க யாருமே ஒரு மனுஷங்களா அதை ஏத்துக்கிறது இல்லை. சரி, நாங்கள் அதை பற்றி கவலைப்படல. நம்மளோட தற்காப்புக்காக ஒரு நம்ம சாப்பாட்டு செலவுக்கு, ஒரு வீட்டு செலவுக்கு, ஏதாச்சும் நம்ம தேவைக்காக நம்ம என்ன பண்ணுறோம், கையேந்த போகிறோம். ஆனால் சொசைட்டியில் வந்துட்டு இவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கங்கும் போது, ஆனால் எங்களை யாருமே கூப்பிடாட்டியும் பரவாயில்ல, எங்களை ஒரு கேலி பொருளை தான் பார்க்குறாங்க. எங்களை பார்த்து அவங்க சிரிக்கிறதுனால சந்தோஷப்பட்டால் அது எங்களுக்கு சந்தோஷம்தான், ரொம்ப மனநிறைவான சந்தோஷம்.
எவ்வளோ கஷ்டம் இருக்குல்லம்மா ஒரு திருநங்கையாக இருக்கிறது வந்து.
ரொம்ப கஷ்டத்தாங்க. வீடே கிடைக்க மாட்டேங்குது வாடகைக்கு.
ஆ
எங்கே போய் கேட்டாலும் வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ ரெண்டா இருக்கிறோம். இந்த ஹவுஸ் ஓனர் அம்மா வந்து வீடு காலி பண்ணிக்கோங்க, இந்த கீழே ரெண்டு வீடு காலியாக இருக்குது, யாரும் வரமாட்டேங்கிறாங்க, திருநங்கைங்களை குடி வச்சுட்டீங்க, நாங்கள் எப்படி வருவோம் அப்படிங்கிறாங்க. நாங்களும் நம்ம எல்லாம் சாப்பிட்ற சாப்பாடு நாங்கள் நாங்களும் சாப்பிட்றோம். வேற்று மனப்பான்மையோட பார்க்கறது இது மனிதங்கிறது எப்படி சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் நிறைய கனவுகள் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஒரு மாற்றம் கண்டிப்பாக மனுஷங்களால் வராதுன்னு எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
அப்படி வந்துச்சுன்னா அது ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆதரிக்காட்டியும் பரவாயில்ல, அவதூறாக தப்பான கமெண்ட்ஸ் பண்ணாமல் இருந்தாவே போதும். நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் வந்துடுவோம். எங்களை வாழ விடாட்டியும் கூட பரவாயில்ல, நாங்கள் வாழ்ந்துக்குவோம். பெத்தவங்களும் முடுக்கி விட்டுட்டாங்க வீட்டை விட்டு, தனியாக வந்து இருக்கிறோம்.
கண்டிப்பாக
கடவுள் இருக்காங்க தங்கம். உங்களை மாதிரி எங்கள் பிள்ளைங்களும் நீங்களும் இருக்கீங்க. எங்களை ஆதரிச்சாவே போதும்.
கண்டிப்பாக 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 எங்கள் ஆதரவு இருக்கணும் தானேம்மா நான் சென்னையிலேருந்து எங்கள் வேலையாக வந்தேன்.
கண்டிப்பாக நாங்கள் நல்லபடியாக இருப்போம்.
அதுக்குன்னு உங்களை பார்க்கறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்துட்டு வரேன் இன்னைக்கு.
கண்டிப்பாக தங்கம், நீ சென்னையிலேருந்து வந்தது அது இவ்வளோ வெயிலில் வந்து எனக்கு
ஏன்னா சென்னையிலேருந்து வந்தது கூட விஷயம் இல்லைம்மா, அங்கே வந்து அந்த ஊரில் நீங்கள் வர்றது தான் ரொம்ப.
கண்டிப்பாக தங்கம். இவ்வளோ ஒரு பாசமாக சாப்பிடும்போது முகத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்காக இந்த அம்மான்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அங்கேருந்து வந்து என் மகன் வந்து அவர் செய்கிற கடமைக்கு தாய் நான் கொடுக்குற பரிசு இது மண்ணு தான். நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட்டாக இருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட்டுக்கோசரம் வரலம்மா.
வரலினா
உங்களுக்குன்னு ஒரு பையன் இருக்கான், நான் நானும் ஒரு பையனாக இருக்கேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறது தான் நான் வந்திருக்கேன்.
ம் கண்டிப்பா கண்டிப்பாக தங்கம்.
எதுக்கும் கஷ்டப்படாதீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் தான் நான் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கேன் நான்.
ரொம்ப ம் ரொம்ப சந்தோஷம் தங்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
எங்களுக்கு எனக்கு மட்டும் இல்லை தங்கம், நீ கண்ணுக்கு படுற எல்லாருக்கும் நீ இருக்க மகனா. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
கண்டிப்பாக
நாங்க கூட தூரமா இருக்கேன், ஆனா பக்கத்துல தீபாவளிக்கு அங்க இருக்கும் எல்லாத்தையுமே நீ ஆதரிச்சிருக்க.
கண்டிப்பாக.
அதுவும் நம்ம நம்ம கையில அஞ்சு ரூபாய் இருந்தாலுமே ரெண்டு ரூபாய் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அதுதான் உண்மையான பேர் ஆனந்தம். அது
ஏதோ நம்மளால முடிஞ்சதும்மா. எவ்வளோ நாள் இருப்போம்னு யாருக்குமே தெரியாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வச்சுட்டு போவோமே, என்ன பண்ணுறது?
கண்டிப்பா கண்டிப்பா அந்த எண்ணம் யாருக்குமே வராது. கோடிக்கணக்கில் வச்சிருக்கிறவங்க கூட கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது.
புரியுது.
நம்ம கிட்ட இல்லை, ஆனா இருந்தாலும் மற்றவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறோமே, அதுதான் உண்மையான இறைவன் கடவுள் அவங்க தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
நீ என் மகங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தங்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
அப்படின்னு கூட கேட்டது கிடையாது. சும்மா பார்ப்பாங்க. நம்ம அழகா ஒரு சேரீ கட்டிட்டு போறோம், ஒரு பொட்டு வச்சு நம்ம நம்ம ஒரு அழகுக்காக நம்ம மேக்கப் பண்ணிட்டு போகும்போது கூட அது அவங்களுக்கு சப்போர்ட்டா எடுத்துக்கிட்டு ஆஹ் இப்போ பேசி ஏன் அக்கா வராங்கடாங்கிற மாதிரி அந்த தவறான அந்த க- அந்த கமெண்ட்டை போட்டு ஒரு மாதிரியா இது பண்றாங்க. ஆனா எங்களுக்குள்ள அக்கா வராங்கடாங்கும்போது எங்களுக்குள்ள வலி எங்களுக்கு தான் தெரியும். நாங்க எங்களை செதுக்கிக்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
ம்
எங்க பெரியவங்களோட ஆசீர்வாதத்தால நாங்க மேலதான் வந்திருக்கோம். ஆனா அவங்களுக்கு அது தெரியல. அது திருநங்கைங்க வந்து என்னைக்குமே ஒரு தெய்வமா பார்க்க வேண்டாம், ஒரு மனுஷங்களா பார்த்தா போதும். மனுஷங்களால எல்லாத்துக்கும் கொடுக்குற சம உரிமை எங்களுக்கு வேண்டாம். அது எங்களுக்கு கிடைக்கல, எங்க பெத்தவங்க கிட்ட இருந்து அது கிடைக்கல. ஆனா மத்தவங்க கிட்ட இருந்து அது வரணும்னு நாங்க எதிர்பார்க்கல. கமெண்ட் பண்றதுதான், ஆனா ஓரளவுக்கு பண்ணணும். ரொம்பவும் பண்ண பண்றதுங்கும் போது சொசைட்டில நாங்க இன்னுமே ரொம்ப ரொம்ப பின்னாடி போயிட்டே இருக்கோமான்னு தோணுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா நாங்க மேல முன்னாடி வரணும்னு தான் ஆசைப்படுறோம். அதுக்கு உண்டான நேரம் கண்டிப்பா வரும்.
எங்கம்மா அதுக்கான படித்த சோர்ஸ் கிடைச்சாலுமே நம்ம அதுக்கான மூவ்மெண்ட் நம்மளால பண்ண முடியல, காலேஜ்லேயுமே எங்கேயுமே.
கண்டிப்பா தங்கம். கொஞ்சம் சாப்பாடு வைக்கிற தங்கம்.
ஆ.
கொஞ்சமாக தான் வச்சேன்.
சாப்பிடலாம் கூட நீ இறக்குறோம் சாப்பாடை போட்டு. இல்லைம்மா, அங்கே தூரத்துலேருந்து வந்ததே எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
கொஞ்சம் ம் மட்டன் குழம்பு அப்படியா?
இங்கே வந்ததுலேருந்தே உடம்பு சரியில்லைம்மா எனக்கு.
அப்படியே கறின்னு அப்படியே இருக்கு.
ம் சாப்பிட்ருவேன்.
இன்னும் ரெண்டு பீஸ் வைக்கிறேன்.
இல்லைம்மா, இதுவே போதும்.
திருநங்கைங்க வந்து என்னைக்கு ஒரு மனுஷங்களா பார்த்தா போதும். மனுஷங்களால எல்லாத்துக்கும் கொடுக்குற சம உரிமை எங்களுக்கு வேண்டாம். அது எங்களுக்கு கிடைக்கல. எங்கள் பெற்றவங்க கிட்ட இருந்து அது கிடைக்கல. ஆனால் மற்றவங்க கிட்ட இருந்து அது வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. கமெண்ட் பண்ணுறதான், ஆனால் ஓரளவுக்கு பண்ணணும். ரொம்பவும் பண்ண பண்ணுறதுங்கும் போது சொசைட்டியில் நாங்கள் இன்னுமே ரொம்ப ரொம்ப பின்னாடி போயிட்டே இருக்கோமான்னு தோணுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நாங்கள் மேலே முன்னாடி வரணும்னு தான் ஆசைப்படுறோம்.
சாப்பாடு உண்மையிலேயே சூப்பராக இருக்குமா?
ரொம்ப சந்தோஷம் தங்கம். பாசத்தோட செஞ்சுருக்குறோம்.
அப்படியா?
அப்போ அது டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
எனக்கோசம் ரொம்ப செலவு பண்ணியிருப்பீங்க போல்.
செலவெல்லாம் ஒன்றும் இல்லை தங்கம். நீங்கள் எவ்வளவோ பண்ணுறீங்க. உங்களுக்காக இதை நாங்கள் பண்ணணுங்கிறது எனக்கு அது ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு ரொம்ப கிடைச்சிருக்கு இன்னைக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
நீங்கள் சாப்பிட்டு என் மகன் சாப்பிட்டது அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் தங்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதே நான் வந்துட்டு வெஜிடேரியனாக இன்னைக்கு இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக நான் ரெண்டு வாய் ஊட்ட சொல்லி நான் சாப்பிட்ருந்துருப்பேன் என் பையன் கையால். ஆனால் இன்னைக்கு நான் வந்து நான்வெஜ் செவ்வாய்க்கிழமை சாப்பிடாதங்கிறது ஒரு காரணத்துக்காக விட்டுட்டேன்.
நாளைக்கே வந்துடலாம் போல்.
அதுக்கு ஒரு தப்பு இல்லைம்மா. என் பிள்ளைங்க என்னைக்கு இருந்தாலும் அவங்களுக்கு நான் இருக்கலாம், நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது.
ரொம்ப சந்தோஷமாம்மா.
ரொம்ப சந்தோஷப்பா. நீ அம்மா வந்து இன்னைக்கு பார்த்து இன்னைக்கு இவ்வளோ நேரம் அம்மா கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப அவ்வளோ ஒரு திருப்தியாக ஒரு ஆத்ம திருப்தி மன திருப்தி கிடச்சிருக்கு. இன்னும் மேலும் மேலும் நீ எல்லாருக்கும் ஒவ்வொரு சேவை பண்ணுறது வளரணும்னு இந்த அம்மாவோடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும் எப்பவும் இருக்கணும் தங்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எப்போவுமேம்மா. கண்டிப்பாம்மா.
நீங்கள் நல்லா இருக்கணும். என் முடிஞ்ச அளவுக்கு உங்களை போலவே எல்லா குழந்தைங்களும் எங்களை ஆதரிச்சா நாங்களும் ஒரு தாய்மைங்கிற ஒரு அன்பு எங்களுக்குள்ள இன்னும் வளரும்.
கண்டிப்பாக
எங்கள் நாங்களும் ஒரு தவறான பாதைக்கு போகாமல் எங்களுக்கும் நல்ல உறவுகள் இருக்காங்க, நாங்களும் வாழணும்னு ஆசைப்படுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
எல்லாம் மாற்றம் ஒன்று கிடைக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தங்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
நீங்களும் பார்த்து பத்திரமா ஊருக்கு போயிட்டு சேஃபாக இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபோன் பண்ணுங்கள், பத்திரமா இருங்க தங்கம்.
ஒரு நிமிஷம்மா, நான் உங்களுக்கோசம் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்றும் இல்லை, ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ ரொம்ப சந்தோஷம் தங்கம்.
இந்தாங்க,
ரொம்ப ச ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கான்னு பார்த்துங்க.
நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்ச கலரு. இந்த கலரில் என்கிட்ட துணியெல்லாம் இருக்கு.
யோசிச்சுட்டே வாங்கினது வேறு.
இல்லை இல்லை கரெக்டாக இருக்கும் தங்கம். எனக்கு பிடிச்ச கலரு நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் தங்கம்.
நல்லா இருக்காம்மா.
ரொம்ப நல்லா இருக்கு.
அப்புறம் வந்து உங்களுக்கு நான் வந்ததுக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தாங்க, உங்களுக்கு வந்து ஒரு மூக்குத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்.
ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தங்கம்.
அது நீங்கள் எடுத்து நீங்கள் போட்டு பாருங்கள்.
ஓ சூப்பராக இருக்கு. இப்போ போட்டு பார்க்கணுமா?
ஆ போட்டு பாருங்கள்.
எதுக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க தங்கம்?
வரும்போது அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரணும்ல.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது எங்கள் இதில் வந்துட்டு மூக்குத்தின்னு கொண்டு கொடுக்கறது எங்கள் பெரியவங்க, எங்கள் அம்மா மாதிரி தான் இருக்கிறவங்க.
ஆ
இன்னைக்கு என் மகன் எனக்கு கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது தங்கம்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்துருக்கீங்க.
Blue colour.
நல்லா இருக்கு.
உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது எங்கள் குரு தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. இன்னைக்கு எங்கள் மகன்கிட்டேருந்து வாங்கியிருக்கும் போது எந்த ஒரு திருநங்கைக்குமே அமையாது எனக்கு அமைஞ்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
ரொம்ப சந்தோஷப்பா. என்றைக்குமே நான் கும்பிட்றேன். என் முருகர் எப்பவுமே உங்களுக்கு துணையாக இருப்பார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது நீங்கள் என்றைக்குமே இதை போட்டுக்கங்க.
கண்டிப்பாக போடுறப்ப தங்கம்.
நாங்கள் அது டப்பாவில் வச்சுருக்கோம்மா. இது ஆக்சுவலாக நேற்று நைட்டு போயிட்டு நேற்று மதியானம் போய் வாங்கினது.
சூப்பராக இருக்குப்பா. எனக்கு ரொம்ப ஆசை.
டிஃப்ரெண்ட்டாக கலர் இருக்கணும்ல, அதனால.
கண்டிப்பாக இருக்கணும். இந்த மாதிரி ப்ளூ கலர் வச்சு யாரும் போடுறதே இல்லை.
ஆமாம், ஹாப்பியில் நீங்கள்?
நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஹாப்பியா?
சரிம்மா, ஓகே. எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது வரேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே எல்லாருக்கும் கூப்பிட போகிறது கிடையாது.
ம்
உறவினரை ஏமாத்துற இந்த உலகத்தில் எங்கேயோ சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க அந்த அம்மாவை பார்க்கணும்னு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
எப்போவுமே நல்லா இருக்கணும் தங்கம்.
சரிம்மா, நான் கிளம்புறேன், பார்ப்போம் நம்ம.
ஓகே, பார்த்து பத்திரமா இருங்க தங்கம்.
கண்டிப்பாக.
உடம்பு பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க.
சரிம்மா, ஓகேம்மா.
என்றைக்கும் நல்லா இருங்க தங்கம்.
ஓகேம்மா, சரி.
சரி தங்கம்.